அண்மைச் செய்தி. தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமனம் தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமனம் தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சந்தோஷ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சந்தோஷ், இது தொடர்பான விரிவான விவரம் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளும் மும்முரமாக பணியை தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில் தமிழக பாஜகவினுடைய முன்னெடுப்பும் முக்கியமானதாக பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் தமிழக பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமனம் என்பது தற்போது தேசிய பாஜக தலைமையிடமிருந்து அறிவிப்பு வந்திருக்கிறது. பாஜக தேசிய துணைத் தலைவருமான எம்பியுமான பைஜெயந்த் பாண்டேவை தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளராக நியமித்து பாஜக தலைமையிடமிருந்து அறிவிப்பு வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மத்திய இணையமைச்சர் முரளிதர் மகோலால் இணை பொறுப்பாளராகவும் நியமனம் செய்திருக்கிறது பாஜக தலைமை. குறிப்பாக பாஜகவினுடைய இந்த தேர்தல் பொறுப்பாளர்கள் என்பது மிக முக்கியமான பார்க்கக்கூடிய ஒரு பொறுப்பாகவும் இருந்து வருகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் பாஜகவினுடைய அந்த பாஜக தேர்தல் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மாநாடு என்பது முன்னெடுத்திருக்கக்கூடிய நிலையில் இரண்டு பூத் கமிட்டி மாநாடு என்பதையும் அறிவிக்க முன்னெடுத்திருக்கின்றனர். குறிப்பாக முதல் மாநாடு என்பது திருநெல்வேலியில் மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் தலைமையில் நடைபெற்றிருந்தது. இரண்டாவது மாநாடு பார்த்தோம் என்றால் கடந்த வாரம் திண்டுக்கல்லில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வருகையின் போதும் அந்த மாநாடு என்பதும் நடத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தொடர்ச்சியாக பாஜகவினுடைய பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மாநாட்டில் பல்வேறு அறிவுரைகள் என்பதும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இதன் தொடர்ச்சியாக தான் தற்போது தமிழக பாஜகவினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களுடைய நியமனம் அறிவிப்பு என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதில் இருவர்கள் இருவர்களை நியமித்து பாஜக தலைமையிடம் அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. அடுத்த பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மாநாடு எங்கு நடைபெறும் என்று ஆலோசிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த பொறுப்பாளர்களினுடைய அந்த அறிவிப்பு என்பது முக்கியமானதாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே மாநாட்டில் பூத் கமிட்டி கமிட்டியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்கள் என்பதும் கொடுக்கப்பட்டிருந்தது. பாஜகவிடமிருந்து அந்த தேர்தல் பணிகள் வாக்குச்சாவடிகளில் எப்படி அணுக வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களையும் பகுதி மாநாட்டில் அவர்களுக்கான அந்த நிர்வாகிகள் கூட்டத்திலும் பேசப்பட்டிருந்ததாக தொடர்ச்சியாக தெரிவிக்கப்பட்டிருந்தனர். தற்போது வரையிலுமே தமிழக பாஜகவில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மாநாட்டில் நிர்வாகிகளுடன் கலந்தாலோசித்து அவர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி அடுத்த கட்டமாக நகர்வதற்காகவும் தொடர்ச்சியாக அவர்களுடைய பணி என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பாஜக தேசிய தலைமையிடம் இருந்து வெளிவந்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு ஒரு முக்கிய பார்வையாக தான் இருந்து இருந்து வருகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை களம் காண இருக்கக்கூடிய நிலையில் அவர்களுடைய அடுத்த அறிவிப்பாக தான் இந்த பொறுப்பாளர்களுடைய நியமனம் என்பதும் பார்க்கப்படுகிறது.
அடுத்த கட்டமாக அவர்கள் தமிழகம் வரக்கூடிய நிலையில் அடுத்த மாதம் வருவதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. பாஜக வட்டாரங்களில் இருந்து இந்த பூத் கமிட்டி மாநாடு பொறுப்பாளர்கள் மாநாட்டில் பங்கேற்றவர்களும் சந்திக்க இருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றனர். இந்த சந்திப்பின் போது தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அதே போல தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் அண்ணாமலை உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் இந்த பொறுப்பாளர்களை சந்திக்க இருப்பதாகவும் தெரிவித்து இருக்கின்றனர். டெல்லியிலிருந்து சென்னைக்கு வரும் பொழுது இவர்களுக்கான இந்த பட்டியல் என்பது தயார் செய்து வைக்கப்பட்டும் அதை அவர்களிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் பாஜக வட்டாரங்களில் இருந்து தெரிவித்திருக்கின்றனர். அந்த வகையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக இந்த பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுக்கான அந்த பொறுப்பாளர்கள் நியமனம் என்பது தேசிய பாஜக தலைமையிடமிருந்து இந்த அறிவிப்பு வந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.